Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு கதையை பார்த்து கொண்டிருக்கோம். அந்த கதையில் நான் சொன்ன மாதிரி அந்த அஞ்சாவது படிக்கிற குழந்தைக்கு ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட். அந்த ஃபுல் ஃபேமிலியுமே மகா பெரியவாளோட டிவோட்டி. அந்த குழந்தைக்கு 24 மணி நேரம் கழித்து தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும். அந்த குழந்தை ஐசியூவில் இருக்குது. இதில் என்ன ஒரு ப்ரைம் ஃபேக்டர் அப்படின்னா, அவள் வந்து பெரியவாளை பார்க்க போன போது, காஞ்சிபுரத்துக்கு பெரியவாளை பார்க்க போயிட்டு இருந்த போது ஆக்சிடென்ட் ஆச்சு. இதெல்லாம் வந்து அவள் மைண்டில் போட்டு குழப்பின்னு இருக்கா. அந்த குழந்தையோட நிலவரம் என்னன்னு தெரியல. அப்போது அந்த குழந்தையோட உறவினர் ஒருத்தர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தபோது அவர் மனசில் ஒரு தாட், இந்த மாதிரி வந்து நம்ம ஏன் காஞ்சிபுரத்துக்கு போய் பெரியவாளை பார்க்கக்கூடாது, பெரியவாளை பார்த்து இந்த குழந்தையோட நிலைமையை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், நிச்சயமாக பெரியவா வந்து அந்த குழந்தையை குணப்படுத்துவா அப்படின்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை. சரி அப்படின்னு அவர் என்ன பண்ணுறார், அடுத்த நாள் கார்த்தால காஞ்சிபுரம் கிளம்புறார். காஞ்சிபுரம் கிளம்பி போயாச்சு. போயிட்டு பெரியவாளை போய் பார்க்குறார். பெரியவாளை பார்க்கும்போது அவர்கிட்ட சொல்கிறார், பெரியவா இந்த மாதிரி வந்து நேற்றுக்கு இந்த மாதிரி இங்கே வந்துன்னு இருந்தா அவங்கள பார்க்குறதுக்கு இந்த ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு அவளை சொன்ன உடனே எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்றார் பெரியவா. சொன்ன உடனே இந்த மாதிரி சொல்கிறார், இந்த மாதிரி உங்களை பார்க்க வர வழியில் ஆக்சிடென்ட் ஆயிடுத்து, அந்த குழந்தை இப்போவா போன்னு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு பெரியவா, எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, எப்படியாவது நீங்கள் தான் அந்த குழந்தையை காப்பாற்றணும். இந்த கேள்வியை இந்த செய்தியை கேட்ட உடனே நான் வந்துட்டேன் உங்ககிட்ட, எப்படியாவது அந்த குழந்தையை குணப்படுத்துங்களேன் அப்படின்றார். பெரியவர் உடனே என்ன பண்ணுறார், என்ன பார்க்க வரும்போது அப்படியாச்சு சரி அப்படின்னு ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணுறார். தியானம் பண்ணி ஒரு ஆப்பிள் பழத்தை எடுத்து அவர் கையில் கொடுக்குறார். இந்தா இந்த ஆப்பிள் பழத்தை வச்சுக்கோ, இதை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த குழந்தையோட தலைமாட்டில் வை, ஒன்று. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கேருந்து நீ போகும்போது காமாட்சியை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்றார். ஆ சரி பெரியவா பார்த்துடுறேன் அப்படின்றார். இவர் கிளம்புறார். உடனே பெரியவா திரும்ப சொல்கிறார், இந்த பார் மறக்காமல் காமாட்சியை பார்த்துட்டு போகணும், எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் சரி நீ காமாட்சியை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்றார். சரி பெரியவா நான் பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்றார். இவர் ரெண்டு பேர் இவர் வந்து இந்த ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கிறார். இந்த 2 விஷயத்தையும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறார். கிளம்பி போகிறார். பெரியவா சொன்ன மாதிரியே காமாட்சி அம்மன் கோயிலில் பயங்கரமான கூட்டம்.
சரி எப்படியோ நம்ம பார்த்துடணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். போய் பார்த்தா கிட்டக்க போயாச்சு, காமாட்சி அம்மனை பார்க்கறதுக்கு கிட்டக்க போயாச்சு. கரெக்டாக இவர் போகிறார், அம்பாளை பார்க்குறார். ஒரு 10 செகண்ட் கூட இல்லை, அப்படி பார்க்குறார். பார்த்தோன்னே டக்குன்னு திரை போட்டாச்சு. என்னடா இது திரை போட்டாச்சு, ஆனால் பரவாயில்ல பெரியவா வந்து காமாட்சியை பார்க்கணும்னு சொன்னால் நம்ம காமாட்சியை பார்த்தாச்சு போதும் அப்படின்ட்டு பெரியவா சொன்னது என்ன அப்படின்னா, இந்த ஆப்பிள் பழத்தை கையிலே வச்சுக்கோ, அந்த குழந்தையோட தலைமாட்டில் போய் வைக்கணும், காமாட்சியை வந்து நல்லா மனசில் நினச்சிக்கோ, காமாட்சி அந்த குழந்தையை காப்பாற்று, காமாட்சி அந்த குழந்தையை காப்பாற்றுன்னு காமாட்சியை நல்லா மனசில் நினச்சிட்டு நீ இப்போ நிச்சயமாக உன்னுடைய காரியம் வந்து வெற்றி பெறும், அந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்றார். சரின்னு இவர் வந்து காஞ்சிபுரத்துல சென்னை கிளம்பி வர்றார். காமாட்சியை பார்த்தது ஒரு 10 செகண்ட் தான் இருந்தாலும் இவருக்கு வந்து அந்த அலங்காரம் வந்து அப்படியே கண்ணிலேயே இருக்கு. காமாட்சியுடைய முகம், காமாட்சியுடைய அந்த புடவை, அதெல்லாம் வந்து இவருக்கு அப்படியே அந்த கண்ணிலேயே இருக்கு. அந்த பச்சை பாவாடை கட்டிண்டு காமாட்சி பல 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 பலன்னு இருந்தா, என்ன அழகா இருந்தா காமாட்சின்னு இவர் அந்த காமாட்சி அம்மனை பற்றி நினச்சிட்டே வர்றார். ஏன்னா பெரியவா என்ன சொல்லிருக்கார், காமாட்சியை நினச்சிட்டே இரு, அந்த குழந்தையை காப்பாற்றுவா அப்படின்னு சொல்றார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே போயாச்சு. போன உடனே டாக்டர்கிட்ட கேட்டு இந்த ஐசியூக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறார். உள்ளே போகும்போது அவங்க அப்பா, அம்மா, தாத்தா, சொந்தக்காரங்க எல்லாரும் ஓன்னு கதறி அழுதுன்னு இருக்கா. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும்போது எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்றான். இவருக்கு ஒன்றுமே புரியல. என்ன சொல்கிறேன், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா என்ன அர்த்தம்? இல்லை குழந்தை கோமா ஸ்டேஜுக்கு போயிடுது, இனிமேல் காப்பாற்ற முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாருன்ற. என்னம்மா சொல்கிற? இல்லை கோமா ஸ்டேஜ் போயாச்சு, உடனே போயிடலாம், கொஞ்ச நாள் கழிச்சும் போகலாம், ஆனால் இனிமேல் ரெக்கவரி ஆக முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டா அப்படின்றா. இவாளுக்கு வந்து இவருக்கு ஒன்றுமே புரியல. இல்லைம்மா நான் பெரியவர்கிட்ட பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா, குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது, நீ தயவு செஞ்சு என்னை டாக்டர்கிட்ட மட்டும் கேட்டு உள்ளே விட அப்படின்னு சொல்கிறார். சரி அப்படின்ட்டு இவாளும் வந்து டாக்டர்கிட்ட கேட்குறா. இவரும் வந்து உள்ளே போகிறார். உள்ளே போய் அந்த குழந்தையோட தலைமாட்டுக்கு அடியில் அந்த ஆப்பிள் பழத்தை வச்சாச்சு. வச்சுட்டு காமாட்சி காமாட்சி இந்த குழந்தையை காப்பாற்றுமா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அந்த ஆப்பிள் பழத்தை வச்சுட்டு வெளியே வந்துடுறார். ஒரு 2-3 நாள் இந்த குழந்தை அப்படியே கோமா ஸ்டேஜ்லேயே இருக்குது அந்த ஹாஸ்பிட்டலில். 2-3 நாள் கழிச்சு இவாளும் அங்கேயே தான் இருக்கா. அதுக்கப்புறம் அம்மா அப்படின்னு ஒரு குரல் கேட்டுதான். வெளியே உட்காந்துருந்த அம்மா பதறி எழுந்தடிச்சு உள்ளே போனால் அந்த குழந்தை வந்து எழுந்து உட்காந்துதான், அம்மான்னு கூப்பிட்டுதான். அவ்வளோதான். இந்த அம்மாவுக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. ஒரே இந்த அம்மா அப்பா எல்லாரும் ஒரே அழறா அந்த குழந்தைய பார்த்துட்டு. அம்மா எப்படிம்மா எப்படிம்மா குணமான, எப்படிம்மா குணமான அப்படின்னா, அம்மா நீங்கள் நல்லா இருக்கீங்களாம்மா, எனக்கு ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறான். உடனே டாக்டர்லாம் வராங்க, நர்ஸு எல்லாரும் இருக்காங்க. டாக்டர் பார்த்துட்டு சொல்கிறாரு, she has been recovered from coma. எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியல, கண்டிப்பாக ரெக்கவரி கிடையாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இந்த குழந்தை வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து நான் அது என்னன்னு என் வாயால் சொல்ல விரும்பல. அடுத்த ஸ்டேஜ் வந்து அந்த மாதிரி தான் ஆயிருந்திருக்கணும். ஆனால் எப்படி இந்த குழந்தை வந்து பொழைச்சதுன்னு எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. பட் எனிவே சார், நீங்கள் ஒரு ஆப்பிள் கொண்டு வந்து வச்சேல சார், யார் கொடுத்தது அதுன்னு கேட்டாராம் அந்த சொந்தக்காரர்கிட்ட. அவர் சொன்னார், அது வந்து பெரியவா கொடுத்த ஆப்பிள், அதுதான் சார் காப்பாற்றிருக்கு, ரொம்ப சந்தோஷம் சார், பெரியவா பெரியவா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வெளியே போயாச்சு. சரி சரி, இந்த குழந்தை எழுந்தாச்சுல்ல, இப்போ இதில் என்ன அற்புதம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல. ஓகே, அதை பார்ப்போம். பொழைச்சாச்சு. பொழைச்ச உடனே அந்த குழந்தை எழுந்து ஒரு மணி நேரம் கழிச்சு எனக்கு ரொம்ப பசிக்கிறதுமா அப்படின்னு தான். சரி அப்படின்ட்டு அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. அந்த குழந்தை சாப்பிட்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த குழந்தை அவங்க அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்டுதான், அம்மா என் கூட இருந்த இந்த இன்னொரு பாப்பா எங்கம்மா அப்படின்னு கேட்டுதான். யாரும்மா இன்னொரு பாப்பா அவங்க கூட, நீ மட்டும் தானம்மா இருக்க இந்த ரூம்ல அப்படின்னா. இல்லைம்மா, என் கூட இந்த 3 நாள் ஒரு குழந்தை விளையாடிட்டு இருந்தது, அந்த குழந்தை எங்கம்மா அப்படின்னு கேட்டாலாம். உடனே அந்த அம்மா சொன்னாலும், ஐயோ யாருமே இல்லைம்மா இந்த ரூம்ல, நீ மட்டும்தாம்மா இருந்தா, நாங்களே உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாமா. இல்லைம்மா, பச்சை பாவாடை கட்டிட்டு என் கூட நெத்தி நிறையா பொட்டு வச்சுட்டு ஒரு குழந்தை விளையாடிட்டு இருந்தது, அந்த குழந்தை எங்கம்மா அப்படின்னு கேட்டாலாம். இந்த பக்கத்துல இருந்த உறவினர் மிரண்டு போயிட்டாராம். ஏன்னா அந்த பச்சை பாவாடை அப்படின்னதும் இவருக்கு அந்த காமாட்சியுடைய அலங்காரம் தான் ஞாபகம் வந்தது. ஆஹா, பச்சை பாவாடைன்னு சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்தி அந்த காமாட்சியுடைய அப்பியரன்ஸ், நான் சொன்னேன் இல்லையா, 10 செகண்ட் அவர் பார்த்தாலும் அந்த காமாட்சி எவ்வளோ அழகா இருந்தா அப்படின்னு இவர் மைண்டில் வச்சிருந்தார் அப்படின்னு அதே அப்பியரன்ஸை இந்த பொண்ணு சொன்னாலாம். அம்மா பச்சை பாவாடம்மா, நெத்தில இவ்வளோ பெரிய குங்கும புட்டுமா, வயிற்றுல வந்து அழகாக ஒரு ஒட்டியானம்மா, இங்கே வந்து ஒரு காசு மாலம்மா, இப்படின்னு ஒன்று ஒன்றா அந்த பொண்ணு. அதுக்கு மேலே அவ சொன்னது வந்து இந்த கையில் வந்து ஒரு தாமரை பூ வச்சிருந்தாம்மா அப்படின்னாலும் மிரண்டு போயிட்டாராம் இவர். அந்த பொண்ணு சொல்ல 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 இவர் வந்து கேட்க கேட்க இவர் அப்படியே இவர் கண்ணுலேருந்து தண்ணி தார தாரையாக வருது. இவருக்கு ஒன்றுமே புரியல. அப்போது அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஏன் நீங்க ஏன் அழறேல், என்னாச்சு அப்படின்னாராம். அப்போதான் இவர் சொன்னாரா, இல்லை நான் போய் மடத்தில் போய் பெரியவாளை போய் பார்த்தேன். பெரியவா என்ன சொன்னான்னா, எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் போய் காமாட்சியை போய் பார்த்துட்டு நீ இவளை போய் பாரு, போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீ வந்து இந்த பழத்தை கொடுக்கணும், காமாட்சி காப்பாற்றுவா அப்படின்னு சொன்னா, நான் காமாட்சி எந்த ரூபத்தில் பார்த்தேனோ அதே ரூபத்தில் இருந்தான்னு இந்த குழந்தை சொல்கிறா. அப்போ என்ன அர்த்தம்? சாட்சாத் அந்த காமாட்சியை வந்து குணப்படுத்தியிருக்கான்னு தானே அர்த்தம் அப்படின்னாரு. இதை கேட்டோடனே இவாளுக்கும் கண்ணெல்லாம் கலங்கி போய் எல்லாரும் வந்து அப்போதான் சொன்னாலாம், பெரியவாளுடைய கருணையே கருணை தான் அப்படின்னு. இந்த அற்புதத்துக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா குழந்தை போயாச்சுன்னு சொல்லிட்டார் டாக்டர், 90% முடிஞ்சு போச்சு, கோமாலேருந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனாலும் அந்த குழந்தைய பிழைக்க வச்சது யாரு? காமாட்சி தானே பிழைக்க வச்சா. பெரியவாளுடைய ஆப்பிள் காப்பாத்திட்டு இல்லையா? அதாவது பெரியவாளுடைய ஆப்பிள்னு அதை எடுத்துக்க வேண்டாம், பெரியவாளுடைய ஸ்வரூபம்னு அதை எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் கையால் கொடுத்தது இல்லையா அந்த பிரசாதம்.
இதெல்லாம் தான் சொல்கிறேன். அதாவது அந்த நம்பிக்கை, அந்த உறவினர் அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது பாருங்க. டாக்டர்ஸ் கை விரிச்சதுக்கு அப்புறமும் நம்ம ஏன் காஞ்சிபுரம் போகக்கூடாது, பெரியவா கிட்ட போய் விஷயத்தை சொல்லி பெரியவா அந்த குழந்தையை காப்பாற்ற ஒரு நம்பிக்கை இருந்தது இல்லையா, அந்த நம்பிக்கையில தான் அந்த குழந்தை பொழைச்சிது. அதனால் அதே நம்பிக்கை எல்லாருக்கும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.